வணக்கம் அம்மாச்சி வைத்தியம் இன்று நம்ம பார்க்க போகிறது பேரிக்காயின் மருத்துவம் பேரிக்கையோட மருத்துவம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து இதில் மருத்துவம் இருக்குங்க தான் பார்ப்போம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணும் லைக் பண்ணணும் ஷேர் பண்ணும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் வாங்க வீடியோக்களை போகலாமா வாங்க இந்த பேரிக்கையோட மருத்துவம் உங்களுக்கு வந்து இருக்கிறதுலையே இதில் வந்து நார் சத்து இருக்க பழங்கள்லேயும் இதில் வந்து எக்கச்சக்கமான நார் சத்துங்க இருக்குது இந்த பேரிக்காவிலேயே அதோடய நீர் சத்து மிகுந்த கை எதுன்னா இந்த பேரிக்காய் தான் இதில் நம்ம வந்து சுகருக்கு வந்து அதில் வந்து பெரும்பகுதி வந்து இந்த பேரிக்காய் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி வகுக்குது இன்சுலின் வந்து நிறைய சேர சுரக்க வைக்கிறது இந்த பேரிக்காய் அதனால் தினம் ஒவ்வொரு பேரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா போதும் இன்சுலின் வந்து நல்லா சே சுரந்து உங்களுக்கு சுகரை கண்ட்ரோல் பண்ணிடும் அதோட எலும்புங்க நல்லா வலு பெற செய்யுது எலும்புங்க வந்து எல்லாம் டபுகள் கீழே விழுந்தானவே கிராட்சா செய்யறோம் குழந்தைனா எலும்பு வந்து கிராச்சஸ் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க அதுக்கு இந்த பேரிக்காய் சாப்பிட்டோம்னா எலும்புங்க நல்லா பெறும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எலும்பு கொண்டாடும் நரம்புங்களுக்கும் அதே மாதிரி தான் நல்ல ஸ்ட்ராங்காக கொண்டாடும் அதோட யூரின் இன்ஃபெக்ஷன் படாத பாடுபடுவாங்க நீர் கடுப்பு திருப்பி எரிச்சல் இது எல்லாமே வரும் அதுக்கு வந்து இந்த பேரிக்காய் வந்து சாப்பிட்டா இதில் இருக்கிறது நீர் சத்து இதில் தான் நிறையா இருக்குது உங்களுக்கு நார்த்தத்தும் நிறையா இருக்குது சத்தும் நிறையா இருக்குது இதை சாப்பிட்டிங்கனாவே யூரின் பிரச்சனையும் வராது அதோட நம்ம வந்து இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு முகம் அழகு பெறும் முகம் வந்து கவர்ச்சியாக இருக்கும் இது வந்து நம்ம தமிழனோட ஆப்பிள்னா இந்த பேரிக்கை தான் இந்த பேரிக்காய் வந்து சாதா கிடையாது இது வந்து தமிழ்னோட ஆப்பிள் ஆப்பிள் வந்து வாங்க வசதி உள்ளவங்க வாங்குவாங்க இல்லைன்னா இந்த பேரிக்காய் வாங்குங்க விலையும் கம்மி தான் அது இதை வாங்கி சாப்பிடுங்க செம சூப்பராக இருக்கும் இது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டு நம்ம வந்து என்ன பிரச்சனை இதை சாப்பிட்லாம் தினம் ஒன்று ஒன்று சாப்பிட்டா முகம் அளவு நல்லா சைனிங் கொடுக்கும் இதை சாப்பிட்டுருந்தீங்கன்னா முகம் நல்லா சைனிங் கொடுக்கும் நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்ணும் அரைஞ்சி சாப்பிட்ணும் அது சாப்பிட்ணும் அப்படின்னு தேவையில்லை இந்த ஒன்று சாப்பிட்டா போதும் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்